Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான பதிவு. இப்போ வந்து மகா சஷ்டி வரக்கூடிய நாட்களாக இருக்குது. விரதத்தை எல்லாம் எல்லாரும் தொடங்கிட்டோம். அந்த தினம் வந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அப்படி என்னன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை உங்கள் எழுதி உங்கள் தலைக்காணிக்கு அடியில் வச்சுட்டு தூங்குங்க. தலைக்கடியில் அதற்கான வைப்ரேஷன் என்ன அப்படின்றத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ அந்த வார்த்தை என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அதற்கான உள் அர்த்தம் என்னென்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இவ்வளவு சின்ன விஷயம் நினைச்சது இவ்வளோ பெரிய மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்குமா அப்படின்ற ஆச்சரியத்தையும் வியப்பையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட அந்த வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, சரவண பவ அப்படின்ற சடாட்சர மகா மந்திரத்தை சொல்றாங்க. சடாட்சர மகா மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 6 எழுத்துக்களை கொண்டதாக இருக்கு. எப்படி வந்து ஸ்கந்தசஷ்டி கவசத்தை ஒரு நாளையில 36 முறை பாராயணம் பண்ணணும் அப்படின்றத விதி இருக்கோ, அதற்கான சுலபமான வழியை நம்ம சரவண பவ அப்படின்றத மாத்தி மாத்தி போட்டு நம்ம வந்து சுலபமாக ஒரு நாளைக்கு 36 முறை என்ன 108 தடவை கூட சொல்ல முடியும். அந்த அளவுக்கு சுலபமான வழிகளையும் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க. அந்த மாதிரியான இந்த சரவண பவால இருக்கக்கூடிய ஒரு ஒரு எழுத்தும் அதற்கான வலிமைகள் ரொம்ப அதிகமாக கொண்டதாக இருக்கு. இப்ப அது என்னன்றதை பாருங்களேன். ச அப்படின்றது லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயமாகவும், ர அப்படின்றது சரஸ்வதி கடாட்சத்தையும், வ அப்படின்றது போகமா சுகபோகமான வாழ்க்கைய அப்படின்றதையும் தாண்டி மோட்ச நிலையை வந்து அடையக்கூடிய தத்துவத்தை நமக்கு பறைசாற்றுது அப்படின்னு சொல்லலாம். ந அப்படின்றது சத்ரு ஜயம் அப்படின்னா எந்த ஒரு சத்ருக்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய நம்மளுடைய எதிரிகள் இருந்தாலும் அவங்க அனைவரையும் வீழ்த்தக்கூடிய ஆற்றல் கொண்டதாக இந்த ந அப்படின்ற குறிப்பிட்ட எழுத்துக்கு வலிமை அதிகமாக இருக்கு அப்படின்றதும், ப அப்படின்றது மிருத்யுஞ்சயம் அப்படின்றதையும், வ அப்படின்றது நோயற்ற வாழ்க்கையை நமக்கு தரக்கூடிய வல்லமை கொண்டதாகவும் இருக்கு அப்படின்றது தான் இந்த சரவணபவ அப்படின்ற 6 எழுத்து கொண்ட சடாட்சர மகாமந்திரத்துடைய தத்துவமாக இருக்கு. அதனாலதான் இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், இந்த சரவணபவ அப்படின்ற எழுத்தை நம்ம எழுதி நம்மளுடைய தலையணைக்கு அடி தூங்கும் பொழுது பயன்படுத்தக்கூடிய அந்த தலையணை அருகில நம்ம வைக்கக்கூடிய வார்த்தைகளுக்கும் வைக்கக்கூடிய பொருட்களுக்கும் நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நேரடியாக தொடர்புகள் ஏற்படுத்தும் அப்படின்றது இருக்கு. அதற்கு பல உதாரணங்கள் நம்ம நிறைய பயன்படுத்திக்கிட்டு வரோம். ஒரு சில பரிகாரங்கள் சொல்லும் பொழுது அந்த பிரியாணி இலையில உங்களுடைய வேண்டுதல்களை எழுதி உங்களுடைய தலையணையில வச்சுட்டு தூங்குங்க, கண்டிப்பாக இது ஒரு நாளைக்கு நிறைவேறும் அப்படின்றது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோஸை பார்த்துருக்கோம். ஆனா இதுக்கும் வந்து நம்மளுடைய லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கும் நம்மளுடைய ஏஞ்சல் நம்பர்ஸுடைய யூசேஜுக்கும் இந்த குறிப்பிட்ட மந்திரங்களுடைய பயன்பாட்டுக்கும் அதிக தொடர்புகள் இருக்கு. இப்ப இந்த மாதிரி சஷ்டி விரதம் இருக்கிற போதும் சரி, இல்லை என்னால் சஷ்டி விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் சரி, எப்படி வந்து நினைச்சாலும் எப்படி கூப்பிட்டாலும் இந்த இறைவன் நமக்காக ஓடி வருவாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. முழு நம்பிக்கையோட தூய்மையான உள்ளத்தோடையும் நம்ம செய்யக்கூடிய அனைத்து விதமான பூஜை புனஸ்காரங்களுக்கு பலன்கள் அதிகம். இந்த முருகப்பெருமானுக்கும் நம்மளுடைய குண்டலி ஆற்றலுக்கும் தொடர்புகள் ரொம்ப இருக்கு. அதனாலதான் முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய இடையூறுகள் அனைத்தும் விலகுது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான ஆதாரம் என்ன அப்படின்றத இந்த அறுபடை வீட்டில் வீற்றிருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானையே சான்றாக எடுத்துக்கலாம். நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் வந்து ஒரு சில கோயிலுக்கு போய் வந்து முறையிடுறோம். அங்க போயிட்டு வந்த உடனே நமக்கு ஏதோ ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய குண்டலி ஆற்றலுக்கும் இந்த இறைவனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. இப்ப அந்த அறுபடை வீட்டுல ஒன்னொன்னுத்துக்கும் நம்மளுடைய குண்டலி ஆற்றலுக்கும் என்னென்ன தொடர்பு இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இப்ப திருப்பரங்குன்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மூலாதாரத்தையும், திருச்செந்தூர் சுவாதிஷ்டானத்தையும், பழனி மணிப்பூரகத்தையும், சுவாமிமலை அநாகதத்தையும், திருத்தணிகை அப்படின்றது விசுத்தியையும், பழமுதிர்ச்சோலை ஆக்ஞே அப்படின்ற இந்த குண்டலி சக்தியோட தொடர்புடையதாக இருக்கு. அதனாலதான் இவ்வளவு பவர் வந்து இந்த ஆலயத்துக்கு இருக்கு. மனிதனுக்கும் இந்த ஆலயங்களுக்கும் அவ்வளவு நெருங்கிய தொடர்புகளும் ஏற்படக்கூடிய வழிகளை ஏற்படுத்து. அதனால்தான் இந்த ஆறு முகனாக திகழக்கூடிய இந்த திருமுருகனை எப்ப வந்து குறிப்பிட்ட நாட்கள்ல வழிபடணும்ன்றத சொல்லியிருக்காங்க. விசாகம், கார்த்திகை, பௌர்ணமி நாட்கள்ல ஸ்கந்த சஷ்டி விரதம் வந்து தொடங்குறதுக்கான வழிபாடுகளை நம்ம செய்யும் பொழுதும் இந்த முருகப்பெருமானை நினைச்சு வழிபடும் பொழுது பலன்கள் அதிகமாக விரைவில் கிடைக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்குது. நான் வந்து கேட்டேன்னா முருகர் உடனே செஞ்சு கொடுத்துட்றாரு அப்படின்ற விஷயத்தையும் நிறைய பேர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்ம கேட்டிருக்கோம். இது எல்லாத்துக்கும் காரணம் நம்முடைய உடல்நிலைக்கும் அந்த முருகப்பெருமானுடைய ஆலயங்களுக்கும் தொடர்புகள் ரொம்ப ரொம்ப இருக்கு அப்படின்றதுதான் முக்கியமான காரணமாக இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மேலும் மேலும் வெற்றிகள் குவிந்து கொண்டேதான் இருக்கும். யாருமே உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கவே முடியாது அப்படின்றதுக்கான சான்றுகளும் இந்த மாதிரியான சூக்ஷ்மமான விஷயங்கள்ல தான் அடங்கி இருக்கு. அதனால இந்த சரவணபவ அப்படின்ற எழுத்தை எழுதி உங்களுடைய தலையணையில வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் என்ன இருக்கோ அந்த சரவணபவ அதுக்கு கீழே ஒன்று எழுதுங்க. அப்படின்னா இல்லைன்னா உங்களுடைய வேண்டுதல்களை அந்த தலைக்கணையோட சேர்த்து உங்களுடைய வேண்டுதல்களையும் வந்து முறையிட்டுட்டு நீங்க டெய்லியுமே தூங்குங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.